இப்போ வந்து பெட்டை ஆடுங்களுக்கு தீவனம் அதிகமாக கேட்டாங்க. அதனால வந்து ப்ரீடர் மேஷ்னு இன்னொரு நியூ வேரியன்ட் லான்ச் பண்ணியிருக்கோம் பிரதர். ஆடை எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ நனைய விடாமல் வச்சுக்கணும். ஆடுங்களை வெளியே ஓட்ட முடியல. இது மாதிரி டைப்பில் வந்து நம்ம ப்ரீடர் மேஷ் கொடுக்குறப்ப வந்து ஆடுங்களுக்கு வந்து பசுந்தீவனம் உலர் தீவனம் எதுவுமே இல்லாமல் இந்த தீவனத்தை மட்டும் வச்சு ஆடு வளர்க்கலாம். ஒரு மூட்டை வேணாலும் அவங்க வாங்கி வச்சுக்கிட்டாங்கன்னா இந்த மழைக்காலத்தை ஃபுல்லாகவே ஓட்டிடலாம்.
ஓகே.
4 நாள் தொடர்ந்து மழை பெய்யுது.
ம்.
அந்த டைமில் வந்து ஆடு மேயாமல் குட்டிங்களுக்கு பால் இல்லாமல் குட்டி இறந்துச்சுன்னு வைங்களேன், 6 மாதம் வளர்த்ததுக்கான இது வேஸ்ட்டாக போயிடும் ஒரே நாள்.
ம். ம். வேஸ்ட்டாக போயிடும் ஒரே நாளில்
ப்ரீடர் மேஷ் வந்து அவங்க ஃபர்ஸ்ட் செலவாக நினைக்க கூடாது. ஆடுங்கள் பெட்டை ஆடுங்களா இருந்தாலும் கெடா ஆடுங்களா இருந்தாலும் தீவனங்கள் கொடுத்து தான் ஆகணும்.
கொடுத்துதான். பிரதர் வணக்கம் பிரதர்.
வணக்கம் பிரதர்.
நீண்ட நாட்கள் பிறகு திருப்பி நம்ம சேனலில் ஒரு இன்டர்வியூ பண்ணுறோம். ஆல்ரெடி உங்கள் ப்ரொடக்ஷன் யூனிட்டில் பார்த்தோம். அதுக்கப்புறம் உங்கள் டாக்குமெண்ட் சீரிஸ் பண்ணிட்டு இருந்தோம். அது இப்போ மழை காலங்கள் ஆல்மோஸ்ட் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆடாலும் சரி கெடா ஆடாலும் சரி, அது எப்படி பாதுகாப்பாக வளர்க்குறது, மழைகள் வந்து இழப்புகள் இல்லாமல் எப்படி பாதுகாப்பாக வளர்க்குறது, அதை வந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். ப்ளஸ் நம்மளோட ஃபீடு அதில் என்ன மாதிரி ரோல் இதில் ப்ளே பண்ணுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களை பற்றி வச்சுட்டு அறிமுகம்.
வணக்கம் பிரதர், என் பேர் பிரவீன். நம்மளோட வீடியோ பழைய வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து ஆட்டுக்கான தீவனங்கள் வந்து மேனுஃபேக்சர் பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பிட்டுருக்கோம். இந்த வீடியோவில் நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த மழைக்காலத்தில் எப்படி ஆடுங்களை பாதுகாப்பாக வச்சுக்கிறேன்னு பார்க்கலாம் பிரதர்.
நம்ம ஃபீடை பற்றி ஒரு ஷார்ட் இன்ட்ரோ கொடுத்துருங்க சார். நம்ம என்ன மாதிரி ஃபீடு பண்ணிட்டு இருக்கோம்?
கண்டிப்பாக பிரதர், நம்ம இது வரைக்கும் CFFSனு ஒரு ஃபீடு மேனுஃபேக்சர் பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துருந்தோம் பிரதர்.
ம்.
அது வந்து ஒரு நல்ல ரீச். அது வந்து செம்மறி கெடாய்ங்களுக்காக எக்ஸ்க்ளூசிவாக பண்ணி கொடுத்துருந்தோம். இப்போ வந்து பெட்டை ஆடுங்களுக்கு தீவனம் அதிகமாக கேட்டாங்க. அதனால வந்து ப்ரீடர் மேஷ்னு இன்னொரு நியூ வேரியன்ட் லான்ச் பண்ணியிருக்கோம் பிரதர்.
ஓகே.
அதாவது கெடாங்களுக்கு CFFSும் பெட்டை ஆடுங்களுக்கு ப்ரீடர் மேஷும் இது பண்ணியிருக்கோம். அதே மாதிரி அது சாமானிய மக்கள் வரைக்கும் வாங்கணுங்கிற வசி ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில், குவாலிட்டியை மேக்ஸிமம் காம்ப்ரமைஸ் இல்லாமல் ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் பண்ணியிருக்கோம் பிரதர்.
ம். ம். ம்.
இப்போ வந்து 1450 கொடுத்துட்டு இருக்கோம் பிரதர் ப்ரீடர் மேஷ்.
1400. இந்த மழை காலத்தில் வந்து ஒரு பண்ணையாளருக்கு புதுசாக வரவங்களும் சரி, ஒரு இன்டர்மீடியட் அதாவது நடுநிலையாக இப்போ வளர்த்துட்டு இருப்பாங்களா அவங்களும் சரி, என்ன விதமான பராமரிப்புலாம் பண்ண முடியாது?
மொதல் விஷயம் வந்து ஆடை எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ நனைய விடாமல் வச்சுக்கணும், நம்பர் 1.
ம்.
நம்பர் 2 வந்து மழை பெஞ்சு முடிஞ்சோடனே ஈரப்புல்லில் மேய விடக்கூடாது.
ஓகே.
ஈரப்புல்லில் மேய வைக்கக்கூடாது. அப்படி நீங்கள் ஆடு பட்னியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா புல்லை அறுத்து காய வச்சு போடுங்க.
ம். ம். ம்.
அப்படி இல்லைன்னா வெயில் அடிக்க விட்டு 11, 12 மணிக்கு மேலே ஃபுல்லாக புல் ட்ரை ஆனோன்னு போடுங்க.
ம். ம்.
ஈரப்புல்லில் மேய்ஞ்சிச்சுன்னா உங்களுக்கு நிறையா பிரச்சனை வரும். அது மட்டும் இல்லாமல் மழைக்கு புது புல் துளுக்கும்.
ம்.
புது புல்லில் வந்து ஃபைபர் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ம். ம்.
அதனால வந்து அந்த கார்பு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்.
ஓகே.
அப்போ வந்து அந்த ஆடு வந்து அந்த புது புல் அதிகமாக மண்டி சாப்பிட்றப்ப வயிறு உப்புசம் வரும், டிடிஇடி பிரச்சனை ஜாஸ்தியாக வரும் பிரதர்.
ம். ம். ம்.
அதனால் ஆடுங்களுக்கு டிடிஇடி வேக்சின் போட்டு சேஃப்டியாக வச்சுங்க.
ம்.
புது புல்லை அதிகமாக மேய விடாங்க. தீவனத்தை எதாக இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு ட்ரையாக வைங்க. கொட்டகையை கரெக்டான டைம் கூட்டி கூட்டி சுத்தமாக வச்சுக்கணும் பிரதர்.
ம். ஆனால் அந்த மழை காலம் வரும்போது எங்களால் வெளில மேய்ச்சல கூட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களா? அப்போ வந்து நம்ம ஃபீடு அதில் என்ன மாதிரியான ஒரு பெனிஃபிட் கொடுக்கும் போது அவங்களுக்கு?
கண்டிப்பாக பிரதர். இப்போ வந்து மழை காலத்தில் வந்து இப்போ நேற்று முந்தா நேற்று கூட கன்டினியூஸாக 3 நாள் மழை பெஞ்சிச்சு. ஆடுங்களை வெளியே ஓட்ட முடியல. இது மாதிரி டைப்பில் வந்து நம்ம ப்ரீடர் மேஷ் கொடுக்குறப்ப வந்து ஆடுங்களுக்கு வந்து பசுந்தீவனம் உலர் தீவனம் எதுவுமே இல்லாமல் இந்த மேஷை மட்டும் போட்டு, அதாவது ப்ரீடர் மேஷுங்கிறது இந்த தீவனம் பேர், இந்த தீவனத்தை மட்டும் வச்சு ஆடு வளர்க்கலாம் பிரதர்.
ம்.
ஆக்சுவலி வந்து இப்போ நம்ம ப்ரீடர் மேஷ் வந்து கரெக்டாக இந்த டைமுக்கு லான்ச் பண்ணதுக்கான ரீசன் என்னன்னா, ஒரு பெரிய பண்ணக்காரங்களை மட்டும் நாங்கள் ரீச் பண்ணக்கூடாது.
ம்.
இப்போ வந்து என்கிட்ட வீட்டில் 4 ஆடு 5 ஆடு வச்சுருப்பாங்க. அவங்க வந்து சும்மா அவுத்துட்டு போய் மேய்ச்சிட்டு வருவாங்க. இந்த மழைக்காலங்களில் வந்து அவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
கண்டிப்பாக.
ஏன்னா வந்து அவங்களுக்கு இருக்கிறது சின்ன கொட்டகையாக தான் இருக்கும், எங்கேயும் அவுத்து விட முடியாது, ஆடு பட்னியாக இருக்கும். அதெல்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க. அந்த இதுக்காக நம்ம ப்ரீடர் மேஷ் இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். ஒரு மூட்டை வேணாலும் அவங்க வாங்கி வச்சுக்கிட்டாங்கன்னா இந்த மழைக்காலத்தை ஃபுல்லாகவே ஓட்டிடலாம்.
ஓகே ஓகேப்பா. இந்த ஃபீடு மட்டுமே 2 வேளை வச்சுட்டு இது மாதிரி தண்ணி மட்டும் வச்சா போதுமா, இல்லை நான் புல் ஏதாச்சும் கொடுக்கணும்? ஏன்னா புல்லு தான் வெட்டி போட முடியலனால அப்படின்னா இது மட்டும் போதுமா ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க.
பிரதர் ஒன்றும் இல்லை, ஒரு கொலகளை உடச்சி வைக்கலாம். ஆனால் வந்து இந்த ஃபீடு வைக்கிறப்ப வந்து என்னன்னா ஆடு வந்து மழைக்காலத்தில் உடையாம இருக்கும். செம்மறி ஆடுங்கள்லாம் நானே பார்த்துருக்கேன் பிரதர். அந்த கீதாரிங்கெல்லாம் ஒரு இடத்துல ஒரு கொட்டாய் போட்டுட்டு எல்லா ஆடையும் ஒன்றா அடைச்சி வச்சிருப்பாங்க. அவங்களாலாம் ஒரு 100 ஆடு 200 ஆடு இருக்கும், எவ்வளோ ஆட்டுக்கு பில்லு எடுத்து வைக்க முடியும்?
ம் ம்
அது மாதிரி டைம்லலாம் வந்து என்னன்னா ஒரு ஃபீடர் ட்ரே வச்சு நம்ம ஃபீடை மட்டும் போட்டு விட்டோம்னு வைங்களேன், அந்த மழை சீசனை ஈஸியாக கிராஸ் ஓவர் பண்ணி வந்துடலாம் பிரதர்.
ம் ம்
பெருசாக வெயிட் குறையாம ஆடுகள் டேமேஜ் இல்லாமல்.
ம்
ப்ளஸ் வந்து இன்னொரு மெயினான விஷயம் வந்து என்னன்னா இந்த சீசனில் தான் ஒரு சில ஆடுகள் அதிகமான குட்டிகள் போடும்.
ஓ ஓகே ஓகே.
மழை காலத்துல தான் அதிகமான குட்டிகள் போடும்.
மழைக்காலத்தில்.
அப்போல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும் பிரதர். ஆடுங்களுக்கு மேய்ச்சல் இல்லாமல் பால் இல்லாமல் குட்டி இறந்துரும்.
ஓகே
அது மாதிரி வந்து அப்புறம் 6 மாதம் வளர்த்து வேஸ்ட்டாக போயிடும்.
ஓகே
அதனால நம்ம ப்ரீடர் மேஷ் கொடுக்குறப்ப ஆடுங்கள் வந்து இந்த இக்கட்டான சூழ்நிலை ஈஸியாக கிராஸ் ஓவர் பண்ணி வந்துடும். அதுங்களுக்கு போதுமான எனர்ஜி கிடைச்சிடும், எனர்ஜி ப்ரோட்டீன்லாம் கரெக்டாக கிடைச்சிடும்.
ஓகே பிரதர். எவ்வளோ அளவுகள் கொடுக்கலாம் பிரதர்?
பிரதர் பெட்டை ஆடுங்களுக்கு நான் ஒரு 200லேருந்து 300 வரைக்கும் கொடுக்கலாம் பிரதர்.
ஓகே, அது எப்படி 2 வேளை ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுக்கலாமா பிரதர்?
கண்டிப்பாக
இப்போ நீங்கள் ப்ரீடர் மேட்ச் கொடுக்கும்போது இது அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கும், ஒரு ப்ராஃபிட்டபுளாக இருக்கும், அவங்களுக்கு கட்டுப்படி ஆகுமா?
பிரதர். ஒரே ஒரு விஷயம்தான், இப்போ வந்து ஒரு 4 நாள் தொடர்ந்து மழை பெய்யுது.
ம்
அந்த டைமில் வந்து ஆடு மேயாமல் குட்டிங்களுக்கு பால் இல்லாமல் குட்டி இறந்துச்சுன்னு வைங்களேன், 6 மாதம் வளர்த்ததுக்கான இது வேஸ்ட்டாக போயிடும்.
ம் ம் வேஸ்ட்டாக போயிடும் ஒரே நாளில்.
ஒரே நாளில் 6 மாதம் உழைப்பு ஒரே நாளில் போயிடும்.
ம்
அதனால வந்து ப்ரீடர் மேஷ் வந்து அவங்க ஃபஸ்ட்டு செலவாக நினைக்கக்கூடாது. ஆடுங்கள் பெட்டை ஆடுங்களாக இருந்தாலும் கெடா ஆடுங்களாக இருந்தாலும் தீவனங்கள் கொடுத்து தான் ஆகணும்.
கொடுத்து தான்.
இப்போ ஒரு ஆடு ஒரு 8 மணி நேரம் மேயுதுன்னா அந்த அந்த ஆட்டுக்கு தீவனம் தேவையில்லை.
ம் ம்
ஏன்னா வந்து அந்த எனர்ஜியில் இருக்கணும். சும்மா ஒரு 10 நிமிஷம் இருக்கிற புல்லை கடிச்சிட்டு வருதுன்னா அதுவும் உயிர் தானே, அவசியம் தீவனம் கொடுக்கணும் பிரதர்.
ம் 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 ஓகே.
இந்த தீவனம் கொடுக்கறது வந்து எப்படி கோப்பப் ஆகும்னா அந்த வயிற்றுல இருக்க குட்டிக்கோ இல்லைன்னா குட்டி போட்ட ஆட்டுக்கு பால் இருக்கிறதோ பால் சுரக்கிறதோ எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
ம்
இதுலையுமே வந்து உங்களுக்கு எல்லா சத்துக்களும் கிடைக்கும் பிரதர். எனர்ஜி, ப்ரோட்டீன், ஃபைபர், ஃபேட்லேருந்து எல்லாமே இதுக்கும் ஃபார்முலேஷன் பண்ணி தான் போட்டிருக்கோம். இன்னொரு ஸ்பெஷல் இது என்னன்னா இந்த ஃபார்முலேஷனை மழைக்காக ஸ்பெஷலாக போட்டிருக்கோம் பிரதர்.
Okay okay okay.
மழைக்காக ஸ்பெஷலாக போட்டிருக்கோம். நார்மலாக வந்து என்ன இஷ்யூ ஒன்று வரும்னா இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் நேரம் மேயுது பார்த்தீங்களா, இந்த வந்து புது புல்லில் வந்து ஃபைபரே இருக்காது.
ஆமாம்.
அப்போ வந்து இந்த வயிறு உப்புசம் ஆகும்னு சொல்லுவாங்களே, இப்போ வந்து நம்ம ஃபீடில் வந்து அந்த ஃபைபர் என்ரிச் பண்ணுறதுக்காக ஃபைபர் என்சைம்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கோம்.
ம் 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 ஓகே.
அப்போ வந்து என்னன்னா அந்த கரெக்டாக கோப்பப் ஆகி கரெக்டாக போயிட்டு இருக்கும்
ம். இது வந்து இந்த சீசன் உங்கள் ரைனி சீசன் சொல்கிறீங்க, அப்போ இதுக்கு மட்டும் தானே இல்லை ரெகுலர் ஃபீட் அது?
பிரதர். இது வந்து இப்போதைக்கு ரைனி சீசனுக்கான ஃபைன் டியூன் பண்ணியிருக்கோம்.
ம்.
ரைனி சீசன் முடிஞ்சோன்னே அந்த காம்பினேஷன் மாற்றுவோமே தவிர இந்த ஃபீடு வந்து வருஷம் ஃபுல்லாக கிடைக்கும்.
ஏன் கேட்குறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ பெட்டையாடுகளே சில பேர் 100 ஆடு 200 ஆடு வச்சு கூட மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களாம் இப்போ வந்து மேய்ச்சலுக்கு சரியான ஆட்கள் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, யாரும் பார்த்துக்கிறது இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களையும் நம்ம ஒரு கெடா ஆடு வளர்ப்பு மாதிரியே ஒரே இடத்துல குறிப்பிட்ட இடத்துல மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம ஃபீடை போட்டு வளர்க்க முடியுங்களா?
கண்டிப்பாக பிரதர், நீங்கள் கேட்ட கொஸ்டின் கரெக்டான கொஸ்டின்.
ம்.
ஆனால் வந்து நான் அவங்களுக்கு இந்த ரெயினுக்கான ப்ரீடர் மேஷை அவங்களுக்கு கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது. ஓகே.
என்ன ரீசன்னா, இப்போ நான் அந்த மழை காலத்துக்காக ஒரு ஸ்பெசிஃபிக் ஃபைன் டியூன் பண்ணியிருக்கோம்.
ஆ. ம் ம்
இந்த ஃபீடு அவங்களுக்கு கொடுத்தோம்னா அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது மாதிரி கேட்குறவங்களுக்கு நம்ம வந்து எக்ஸ்க்ளூசிவாக டிசைன் பண்ணி கொடுக்கலாம் பிரதர்.
ம். கொடுக்கலாம். ஓகே.
அதாவது உங்களோட ரெக்குயர்மெண்ட் என்ன, எவ்வளோ ஆடு வச்சுருக்கீங்க, ரெக்குயர்மெண்ட் இல்லை என்ன, இந்த ஃபீடு மட்டும் கொடுக்க போகிறீங்களா, இல்லை ஃபீடோட ட்ரை மேட்டர் இல்லை சைலேஜ் அது மாதிரி எதுவும் கொடுக்க போகிறீங்களா, என்ன மெத்தடில் வளர்க்குறீங்கன்னு நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னாங்கன்னா ஒரு பல்க் பர்ச்சேஸ்க்கு, ஏன்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கு மாற்ற முடியாது, பல்க் பர்ச்சேஸுக்கு ஸ்பெசிஃபிக்காகவே ஃபைன் டியூன் பண்ணி தரலாம் பிரதர்.
எவ்வளோ ஆடு வச்சுருக்கீங்க? ம் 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 ம்
நம்ம சிஎஃப்எஃப்எஸ் வந்து ஒரு சர்டன் ரேஞ்ச் பிரதர், அதோட குவாலிட்டி இந்த ப்ரைஸ் கீழே கொண்டு வர முடியாது.
ம் ம். ஓகே.
அது வந்து ஒரு certain level of well set plus வந்து ஒரு ரிசல்ட் ஓரியன்ட் ஃபீட்.
ம் ம்.
அந்த ஃபீடை டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம் பிரதர், அந்த ஃபீடு உண்டு.
ஓகே.
இப்போ வந்து ஒரு கஸ்டமர் எனக்கு 5 கிலோ வேணாம், ஒரு 4.5 கிலோ ஏறினா போதும், ஒரு 1/4 கிலோ அரை கிலோ கம்மியாக ஏறினாலும் பரவாயில்ல, எனக்கு கொஞ்சம் அதுக்கேற்றாப்புல செம்மறி கிடாய்க்காக ஸ்பெசிஃபிக்காக ஃபீட் கொடுங்கன்னு கேட்டாங்கன்னா தாராளமாக டியூன் பண்ணி கொடுக்கலாம் பிரதர்.
ம் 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 ம். Okay okay. நார்மலாக பண்ணுறவங்களுக்கு ஒரு எனக்கு வந்து ஒரு 20 மூட்டை 50 மூட்டை தேவைப்படும் அப்படின்னா சில பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோமா? இப்போ நார்மல் சிஎஃப்எஸ்
பிரதர் நம்ம ஒரே விஷயம்தான், நாங்கள் ப்ராஃபிட்டை நோக்கி ஓடுறவங்க கிடையாது.
ம் ம்
நமக்கு தேவை பிஸ்னஸ் ப்ளஸ் வந்து வின் வின் சுச்சுவேஷன்.
ம் ம் ம்.
என்கிட்டேருந்து தீவனம் எடுத்து போட்டு ஆடு நல்லா வளர்ந்து அந்த கஸ்டமர் ப்ராஃபிட் பார்த்தா தான் அடுத்த வாட்டி நீங்கள் என்கிட்ட வருவீங்க.
கண்டிப்பாக அந்த ரிட்டர்ன் ஆஃப் பர்சன்டேஜ் நமக்கு வரும். ஆமாம், கண்டிப்பாக.
நீங்கள் ஜெயிச்சாதான் என்னால் ஜெயிக்க முடியும். அதனால பெட்டர் ப்ரைஸுக்கு பண்ணித்தரோம் பிரதர்.
ஓகே.
எல்லா அவங்க என்ன எவ்வளோ நம்பர் ஆஃப் கோட்ஸ் வச்சுருக்காங்க, எப்படி இது பண்ண
ம். இல்லை, இன்னொன்று கேட்குறேன் பாரு, நிறையா பேருக்கு இந்த 30 ரூபா வந்து தீவன ரேட்டு வந்துட்டாலே நமக்கு பெருசாக ப்ராஃபிட் இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்துடுது. அது உண்மையிலே அது உண்மையா இல்லை அது அவங்களா நினச்சிக்கலாம், இல்லை ப்ராப்பராக கால்குலேட் பண்ண மாட்டேங்கிறாங்களா அவங்க?
ப்ராப்பராக கால்குலேட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ட்ரை ஃபோர்டருக்கு ஓவராக செலவு பண்ணுறது.
ஓ ஓகே
இந்த ரெண்டு விஷயங்கள் இருந்துச்சுன்னா 30 ரூபா அவங்களுக்கு பர்டனாக தெரியும்.
ஓகே
30 ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ப்ராஃபிட் இருக்கும் பிரதர்.
ஓகே
700 to 800 கண்டிப்பாக ப்ராஃபிட் இருக்கும் பிரதர்.
ஓகே. இல்லை, நிறைய பேர் லேபர்ஸ், எனக்கு லேபர்ஸ்லாம் போகுது அதெல்லாம் போகுது அப்படின்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க.
அவங்க பிரதர் ஒரே விஷயம்தான், 100 ஆட்டுக்கு மேலே இருந்தால் தான் ஒரு லேபர் தேவை.
ம் ம் ம்.
எனக்கு தெரிஞ்சு நம்ம ஃபீடு போகிற இடத்துல 700 கோட்ஸுக்கு 2 லேபர் வச்சு பண்ணுறாங்க.
ம். போதும். ஓகே.
700 கோட்ஸுக்கு 2 லேபர் வச்சு பண்ணுறாங்க.
ம் ம்.
இது வந்து எப்படி சொல்லணும்னா 100 ஆட்டுக்கு ஒரு லேபர் இருந்தால் போதும். 30 ஆடு 50 ஆடு 70 ஆடெல்லாம் ஓனர் வந்து சாதாரணமாக காலைல 1 மணி நேரம், சாயங்காலம் 1 மணி நேரம், 2 மணி நேரம் ஒர்க்கில் முடிக்கலாம்.
போதும். Okay okay okay.
இதை லேபருங்கிற டேர்ம்ஸ் வந்து எப்படின்னா, நம்மளால் வேலை பார்க்க முடியலன்னா நம்ம கவுண்ட்டை ஜாஸ்தி பண்ணிக்கணும்.
ம். Okay okay okay
அந்த அந்த அதுக்கேற்றாப்புல தான் இது மார்க்கெட்டோட ரூல்ஸே அதுதான்.
okay okay.
இப்போ ஒரு 200 300 ஆடு இருந்துச்சுன்னா ஒரு லேபர் ரெண்டு லேபர் வச்சுக்கலாம்.
ம் ம்.
நம்ம 20 ஆடு வச்சிருந்து ஒரு லேபர் வச்சிருந்தோம்னா அதை போய் அதில் ஸ்ட்ரெஸ் பண்ண முடியாதுல்ல. இதான் brother கணக்கு.
Okay okay okay
அதாவது 100 ஆடு வரைக்கும் ஓனர் வளர்க்கணும், 100 ஆடுக்கு மேலே போனால் ஒரு லேபர் வச்சுக்கணும்.
ம். ஓகே ப்ரோ. இப்போ ரேட்டு மட்டும் சொல்லுங்க பிரதர். இப்போ நார்மல் ரெகுலர் சிஎஃப்எஸ் எவ்வளோ ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம், அதே மாதிரி ப்ரீடர் மேஷ் எவ்வளோ ரேட் இருக்குது, அது அதிகமாக இப்போ வாங்கும்போது வேல்யூ அதிகமாக குவான்டிட்டி இருக்கும்போது எவ்வளோ டிஸ்கவுண்ட் ரேட் எவ்வளோ பண்ணிட்டு?
நம்ம சிஎஃப்எஃப்எஸ் வந்து 1600 கொடுத்துட்ருக்கோம் பிரதர்.
ஓகே
எபோவ் டன்னேஜ் எடுக்கிறவங்களுக்கு 1450 பண்ணிகிட்ருக்கோம் பிரதர்.
ஓகே.
1450 பண்ணிகிட்ருக்கோம்.
ம் ம்.
அதேமாதிரி ப்ரீடர் மேஷ் வந்து 1450 பண்ணிகிட்ருக்கோம் பிரதர்.
ம்.
எபோவ் டன்னேஜ் எடுக்கிறவங்களுக்கு 1350 பண்ணி கொடுத்துட்ருக்கோம் பிரதர்.
இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக பிரதர்.
ஓகே பிரதர், இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றி பிரதர்.
Thanks brother.